சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
வேட்டில வேட்டில ஓட்டி உள்ள, நீ வேட்டில ஓட்டி உள்ள.
காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, காலையில் மணி 6 நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம வந்து கிளம்பிட்டோம். நான் கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போனதே இல்லை. இப்போ தான் முதல் முறையாக போக போகிறேன். அதனால் நான் அங்கே போய் பொங்க வைக்க போகிறோம். ஏங்க நம்ம மட்டும் போகல, நம்ம ஃபேமிலியாக எல்லாருமே போகிறோம்.
ம்
பஸ் எடுத்து போகிறோம், வண்டி பிடிச்சி.
ஆமாம்,
நம்ம ஃபேமிலியோட குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம எப்படிலாம் ஜாலியாக போகிறோம் அப்படின்றத இந்த vlogல நான் வந்து ஷூட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. மாமாவுக்கு வந்து ப்ளூ கலர் ஷர்ட்டு, காவி வேட்டி கட்டியிருக்காரு.
மொட்டை
சொட்ரு போட்டிருக்கனால தம்பியோட காஸ்டியூமை காமிக்க முடியல. போகலாம். மணி பார்த்தீங்கன்னா 6:15 ஆயிடுச்சு. 6 மணிக்கு கிளம்பணும்னு சொன்னாங்க. இப்போ மணி 6:15. அவங்க இங்கே கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. கிளம்பிட்டாங்க
கிளம்பிட்டாங்க.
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 இங்கே தான் இருக்கா, இங்கே தான் இருக்கா. ஒரே அப்படியே அதான் அவங்க இதுலேயே போயிருங்க அப்படின்னாங்க. டாடா ஏசில் போங்கம்மா.
தாடிக்கொம்பு இந்த ட்ராவல்ஸில் தான் நம்ம வந்து போக போகிறோம். சாமி கும்பிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு.
சரி சாமி.
இவனுக்குள்ள அந்த இங்க இருந்து அவ்வளவு தூரத்துல விளையாண்டுட்டு இருந்தான்.
சின்ன பிள்ளை குளிக்க இப்படி தான் கூட்டிட்டு போவார் அப்பா.
என்ன என்ன பண்ணிட்டாங்க, எல்லா பிள்ளைகளும் குதி குதின்னு சொல்லணும். நானும் குதிச்சுட்டேன், நீச்சல் தெரியல. உள்ள போயிட்டு ஒரு பிள்ளை முடிய பிடிச்சி மேலே எடுத்து வந்துட்டேன்.
ஸ்டோரியா?
சின்ன வயசுல நாங்க இங்கதாங்க இருந்தோம். இங்கன்னா இங்க கிடையாது, லால்குடி.
இங்கேயா? இதுலையா? இதுலையா?
லால்குடி பக்கத்துல நடராஜபுரம்னு சொல்லிட்டு ஒரு ஊரு. இந்த ஊர்ல தான் நாங்க வந்து
பொய்.
பொய்யா? நானே அங்க போலான்னு சொன்னேன், இவங்க தான் போலான்ட்டாங்க.
காரில் வரலாம்.
எவனுமே இல்லைங்க அங்க. என்ன இருக்காங்க, ஒரு ஈ காக்கா கூட இல்ல அங்க.
யோசித்த தூங்கி எந்திரிச்சியா? ஒடியா ஒடியா ஒடியா.
ஒடியாங்கடியா, அது சொட்டா கலட்டுங்க.
சொற்று போதும், அதை கழட்டு.
பிபி மரங்க, பிபி செஞ்சுதா? யோ பிபி மரம், பிபி செஞ்சுதா?
பி
பிபி மரம் தெரியாதா?
தெரியாது.
ஆனா இதெல்லாம் நம்ம ஊர் சைடு இல்ல பாத்தியா? ஏமாமா இந்த பிபி மரம் நம்ம ஊர் சைடு இருக்காது.
கல்லணை பக்கத்தில் இல்லையா? அணை இருக்கனால தண்ணி அதிகம்.
இந்த வாய்க்கா வேற எங்களுக்கு
ஆ வாய்க்கா இருக்கு.
கோயில் வந்து திறக்கல. நம்ம அதுங்களாட்டி பூசாரி இன்னும் வரல. 11 மணிக்கு தான் வருவாங்களாம். அவங்க வரவங்களாட்டி நம்ம பொங்கல் எல்லாம் வச்சு ரெடியாக வச்சிருந்தோம்னா சாமியை கும்பிட்டு கொஞ்சம் நேரம் சாமி சன்னதியில் உட்காந்துருந்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிளேஸ் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இந்த ஊர்லலாம் போர் போட்டோம்னா 100 அடியிலேயே தண்ணி வந்துடும். பக்கத்தில் வாய்க்கா, ரொம்ப பக்கத்தில் கல்லணை.
100 அடின்னு எவ்வளோன்னு தெரியுமா?
100 அடி அதை விட கம்மியான இதுலேயே வந்துருங்க. ஏயா அதுவே 800 900ன்னு போட்டுட்டு இருக்கேன். நம்ம ஊர்லலாம் போர் போட்டோம்னா இங்கே போடுறது பூமியோட மறுபக்கத்துக்கே வந்துடும். அப்படி போட்டாலும் தண்ணி வராது நம்ம ஊர் சைட்லாம். எங்களோட குலதெய்வம் குங்கியம்மன். இங்க இருந்து அங்க வந்திருக்கிறாங்க பஞ்சம்பளைக்கு. எவ்வளவு அப்புறம் ஏதோ வெள்ளம் வந்துருச்சான்.
பஞ்சம் பொழைக்கிறதுக்காக வரல. ஆ இந்த சைடில் வந்து தண்ணி அதிகமாகி வெள்ளம் வந்துருமா, அதனால இங்கே இருக்க வேணாம் அப்படின்ட்டு அங்கே கிளம்பி வந்தாங்க.
அது பேர் என்ன?
பஞ்சம் பொழைக்கிறதுங்கிறது அது வேற.
பொழப்புக்காக வந்துட்டாங்க அங்கிட்டு.
பொழப்புக்கா.
எல்லாம் ஒண்ணுதான், உடனே ஒத்துக்க மாட்டீங்களே.
ஆமாம் வாங்க போங்க.
எப்பவுமே
கையை காலை கட்டி விடுங்க அவனை. கையை காலை கட்டி விடுங்க அவனை. ஐயோ, மூஞ்சி போகிற பக்கம் வேறு.
எங்கனக்குள்ள பொங்க வைக்கிறாங்க? எங்கனக்குள்ள வைக்கணுமா? நம்ம வந்து கோயிலுக்கு வெளியே தான் பொங்க வைக்க சொன்னாங்க. எப்பயுமே எல்லா யார் வந்தாலுமே பொங்க இங்கே தான் வைப்பாங்களாம். அதனால இங்கே வைக்க சொல்றாங்க.
கலந்து ஊத்துங்க அத்தை, அப்புறமா இது பண்ணிக்கலாம். சாமி துண்ணூறு போட்டு விடுங்க.
இந்தா போய்.
இது சாஞ்ச மாதிரி அந்த பக்கம் சாஞ்சிரும். போதையா.
வேற தானே வேணுமா?
சன்னதி பார்த்தே கொஞ்சம்.
வாங்க.
ம் ம் ம்.
அந்த இடத்துல வச்சு நம்ம செட் பண்ணி.
இல்ல.
ம், இப்படி வை. ம், ஓரத்தில் வச்சுருவோம். அப்படி அவனை ஓரத்தில் வச்சுருவோம். வாங்கி எல்லாத்தையும் வாங்கி வை.
இங்கிட்டு ஒரு ஓரம்
ரெண்டு.
இந்த பூவை ஒரே தட்டில் போடு.
ஒரே தட்டில் அங்கேயே.
ரெண்டு ரெண்டு முழம் கட் பண்ண.
ரெண்டு ரெண்டு முழம் கட் பண்ண கத்திரிக்குள்ள போடு.
இந்த
ஏய், போத்தா.
இந்த கிளாஸ் போட்டு எடுத்துருக்கணும். உண்டியல்ல தான் போடணும். உண்டியல் இருக்கா? இங்கே வெளியில இருக்கு.
சரி, துண்ணூறு தைக்கல.
எனக்கு வேணும்.
தீர்க்கவாயு
ம், அப்படியே அம்மாட்ட.
ஈசானாய சர்வபூதானாம் ஈசானாய சர்வவித்யானாம் பிரம்மாதிபதி பிரம்ம மகாதேவாய நமः. மாத்ருபூமி சித்திரஸ்து.
போவா அப்படியே.
சதமானம் பவதி ஆயுஷ்யேவேந்திரிய மாத்ருபூமியாம் சித்திரஸ்து.
எல்லாரும் கோயிலை சுத்தி வராங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
3 ரவுண்டு சுத்தணும் போங்க.
3 ரவுண்டா?
நீ எங்க தேங்காய் வந்துட்டு இருக்க?
அந்த ஆமா வச்சிருக்காரு.
எங்கே வைக்கிற?
என்னடா தம்பி யோசித்து யோசித்து என்ன கேக் வெட்டுங்கடா.
எனக்கு கொஞ்சம்
அடுத்து அடுத்து கேக் எங்கடா? ஐஸ் கேக்கு உருகி ஊத்தா போயிருக்கு. பாப்பா கேக் எங்க பாப்பா?
வண்டியில இருக்கு, போய் எடுத்து வா போ.
கேக் வண்டியில இருக்குது, எடுத்துட்டு வாங்க, கிளம்பலாம்.
பரவாயில்ல போ.
நான் தான்
எடுத்து விடு.
Happy birthday to you. Happy birthday to you. Day day day.
அவனுக்கு
இவங்களாம் பின்னாடி போய்க்கிருக்காங்க.
அக்கா கூட்டு, அக்கா கூட்டுறா, அக்கா கூட்டு.
கருப்பிள்ளைக்கு ஊட்ட மாட்டேங்கிறீங்க.
நீ தம்பி கூட்டு. இல்ல, அந்த அங்க இருக்கு, அங்க இருக்கு, இது கொடுத்தல அந்த அண்ணா.
நான் அவ்வளவே சுத்தி மலை ஏறிடுவான்.
ரெண்டு பேரும் ஓட்டிக்கிங்க, ரெண்டு பேரும் ஓட்டிக்கிங்க.
வேட்டில வேட்டில ஓட்டி உள்ள, நீ வேட்டில ஓட்டி உள்ள.
காலில் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஐயோ, ஏய், வேட்டி சட்டை நாரி போச்சு. அங்க
நான் அந்த வேட்டியை திருப்பி கட்டவே கூடாதுல. ஏன்னா என் மயனுக்கு ஒட்டக்கூடாதுப்பா, நின்னு வாங்கிக்கணும். அவன் கொண்டு வந்தேனா. ஏய் வேணாம் வேணாம், ஓடி வந்துரு ஓடி வந்துரு.
அவனை வர சொல்லி.
கபடி கபடி, யார் ஃபர்ஸ்ட்? யார் ஃபர்ஸ்ட்? யார் ஃபர்ஸ்ட் கொட்டுறது வந்து பாருங்க.
கிளம்பிட்டோம் கோயிலிருந்து.
வந்தாச்சு. பொங்க வச்சு சாமி கும்பிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு கிளம்பியாச்சு.
நான் அடுத்து எந்த வருஷம் வரமோ தெரில. அடுத்து இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு வர போகிறோமோ தெரில.
கார் வாங்கிட்டு வரும் கார், தம்பி ஓட்டுற கார். கடைசி முடிக்க பாரு, அதுல உட்காந்து ஒரு போட்டோவே எடுக்க முடியல.
எதில் வந்ததுக்கே நேரம் சரியாக போச்சு.
அங்கனக்குள்ள ஒரு பாலம் மாதிரி தெரியுதுல, அதுல வந்து போட்டோ எடுக்கலாம்னு நினைச்சோம், நேரமே இல்லை. அதனால இப்ப நாங்க நேரம் இல்லாத காரணத்தினால கிளம்பி.
மீனா செருப்பு உன் செருப்பா?
ஆமத்த
ஏரியா.
தாங்கவே முடியலம்மா. அவரு சட்டியை தூக்கி பொட்டியில வர்றாரு, பொட்டியை தூக்கி சட்டியில போடுறாரு.
மே தண்ணி எடுமா. மே
சிரிக்கிறேன் சிரிக்கிறேன். அந்த பெரிய நக்கினா
போய் குளிக்கலாமா? குளிக்கலாமா?
இப்பதான் வீட்டுல வந்து எல்லாரும் இறங்குறோம்.
தம்பி எங்க?
இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். தாடிக்கொம்புலேருந்து வீட்டுக்கு இப்போ தான் வந்தோம். தம்பி வந்து அங்கேயே தான் இருக்கான், எங்கள் மாமியாரும் அங்கே தான் இருக்காங்க. நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திண்டுக்கலுக்கு ஒரு வேலையாக கிளம்பிட்டோம். அதனால சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த vlog-அ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.